thiruchendur Murugan கோவில் ட்ரிப் vlog பார்க்கலாமா? Hello guys, welcome back to Arshu vlog. இது பார்த்தீங்கன்னா சடன் பிளான் தான். சடனாக பிளான் பண்ணி டக்குன்னு கிளம்பிட்டோம். 3 டேஸ் பிஃபோர் தான் நான் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஜிங் பஸ். இந்த வீடியோவில் இந்த பஸ்ஸுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணோம் அண்ட் அந்த thiruchendur பிளேஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் புக் பண்ணது பார்த்திங்கன்னா ஜிங் பஸ் ப்ளஸ் இந்த பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். இது வந்து ஏசி ஸ்லீப்பர் பஸ் தான். 3 சீட்டர் ப்ளஸ் 1 அந்த மாதிரி இருக்கும். எனக்கும் அம்மாவுக்கும் அந்த டபுள் சீட்டர் புக் பண்ணிட்டேன். அப்பாவுக்கு வந்து சிங்கிள் இது வந்து புக் பண்ணியாச்சு. அவர் ஜாலியாக படுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்தார். ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பஸ்ஸில் என்ன அம்யூனிட்டிஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ரீடிங் லைட், அதுக்கப்புறம் அந்த டார்ச் இருந்துச்சு, ப்ளக் பாயிண்ட் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் பிளாங்கெட் இருந்துச்சு, வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் பஸ்ஸில் ரெஸ்ட் ரூமும் இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு டிக்கெட் புக் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நான் பார்க்கும் போதெல்லாம் டிக்கெட் வந்து அவைலபிளாகவே காமிச்சிது. நம்ம தான் அவசரப்பட்டு புக் பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டிக்கெட் ப்ரைஸும் வந்து கம்மியாச்சு. ஸோ வந்து இது எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இவங்க கொடுக்குறாங்கன்னு வந்து எனக்கு தெரியல. நான் புக் பண்ணும்போது அதிகமாக இருந்தது. போகிறதுக்கு மட்டுமே எவ்வளோ ஆச்சுன்னா 3600 ஆச்சு 3 பேருக்கு சேர்த்து. வரதுக்கு வந்து 4000. வரும்போது வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே காமிச்சிது. திருச்செந்தூர்லேருந்து சென்னைக்கு வரத்துக்கு அதிகமாக காமிச்சிது. அந்த டைமில் நமக்கு எதுவுமே டிக்கெட் இல்லாமல் போயிடுமோன்ட்டு நான் பிஃபோராகவே சரி போனா போட்டேன்னு பண்ணிட்டேன்.
ரிட்டன் ஏறுறதுக்கு அந்த டே கூட போய் நான் ஆப்பில் செக் பண்ணுறேன், சீட்ஸ் அவைலபிளாக இருக்க மாதிரி தான் காமிக்குது, ப்ரைஸும் கம்மியாக காமிச்சுது. இது என்ன ட்ரிக்ஸ்ன்னு எனக்கும் புரியல. அட பாவிங்களா, நம்ம தான் ஏமாந்துட்டு போன்னு ஃபீல் ஆயிடுச்சு.
ஸோ இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால அந்த அளவுக்கு வந்து தெரியல. உங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி பஸ் புக் பண்ணி போகிற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எதனால் இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் வேரி ஆகுதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பஸ்ஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குதுன்னு சொன்னால அது வந்து பாய்ஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி மட்டும்தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கேர்ள்ஸ் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த ட்ராபேக் வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன். நமக்கு அது போனாலும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது. ஸோ லேடிஸ் யாராச்சும் இந்த பஸ்ஸில் ரெஸ்ட் ரூம் இருக்கும்னு நம்பி நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்காக தான் வந்து நான் இதை சொல்கிறேன். நமக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. மற்றபடி பஸ்ஸில் வந்து எல்லாமே சூப்பராக இருந்தது. நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்ட்டு பஸ்ஸில் லைவ் ட்ராக்கிங் வந்து பண்ணிக்கலாம். ஆப்பில் போய்ட்டு லைவ் ட்ராக்கிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பஸ்ஸும் வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க, டைமிங்ஸோடு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. எந்த இடத்துல எந்த ஹோட்டலில் வந்து பிரேக் வந்து ஸ்டாப் பண்ணுவோம் அதெல்லாம் வந்து கரெக்டாகவே வந்து ஃபாலோ பண்ணாங்க. அது எல்லாமே வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது, சூப்பராக இருந்துச்சு. பஸ் டிரைவரும் வந்து ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணாங்க. நமக்கு வந்து அந்த ஸ்லீப்பே வந்து டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணாங்க. ஓவராலாக அந்த ரெஸ்ட் ரூம் விஷயம் மட்டும்தான். மற்றபடி இந்த பஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டிக்கெட் ப்ரைஸும் வந்து கொஞ்சம் எனக்கு அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. நீங்கள் யாராச்சும் புக் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா 1க்கு 2 வாட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணுங்கள். உங்களோட போர்டிங் டைமுக்கு 1 hour before driver கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க எந்த டைமுக்கு வரணும். போர்டிங் பாயிண்ட்டும் வந்து கரெக்டாக அட்ரஸ் சொல்லிவிடுவாங்க. எங்களோட போர்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு. ஓவராலாக பஸ் வந்து சூப்பராக இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக பிடிச்சிருந்தது.
எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ் ஓவராலாக ஆச்சுன்னா 7600 ருபீஸ் ஆச்சு, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து சொல்கிறேன்.
இப்போ போகிற
இந்த பிளேஸ் வந்து என்ன பிளேஸ்ன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுதுன்னா கரெக்டாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். ஆக்சுவலி வந்து 13 ஹவர்ஸ் ட்ராவல் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் கரெக்டாக வந்து ரீச் ஆனோம். இங்கே thiruchendur பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ புக் பண்ணிட்டு தான் வந்து கோவிலுக்கு போக முடியும். அந்த கோவிலுக்கு நியர்பைலே வந்து நிறைய ரூம்ஸ்லாம் இருந்துச்சு. எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரூமை வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கொஞ்சம் நியர்பை தான் இருந்துச்சு. டபுள் பெட்ரூம் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். நான் ஏசி தான். ஆக்சுவலி நம்ம இங்கே இருக்க போகிறதே கொஞ்சம் நேரம் தான். வந்து நம்மளோட திங்ஸ்லாம் செட் பண்ணிவிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டு திருப்பியும் போயிட்டு திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு பஸ் ஏறி போக போகிறோம். ஸோ அதனால் வந்து பெரிய ரூம்லாம் வந்து பார்க்கல, சின்னதாகவே வந்து இந்த டபுள் பெட்ரூம் பார்த்துட்டு வித்தவுட் ஏசி தான் வந்து புக் பண்ணிக்கிட்டோம். இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா 1300 வந்துச்சு. ஏசியோடு நமக்கு வந்து வேணும்னா 1600 கேட்டாங்க. அது நம்ம வேணான்னு சொல்லிட்டு வித்தவுட் ஏசியே புக் பண்ணியாச்சு. 24 ஹவர்ஸ் வந்து டைமிங். நம்ம எப்போ வந்து செக்இன் பண்ணுறோமோ செக் அவுட் பண்ணிடணும் அதே டைமுக்கு. நாங்கள் பிளான் பண்ணது பார்த்திங்கன்னா ஒன் டேயில் சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு போய்டுற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஸ்டேலாம் வந்து கிடையாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி ரூமும் வந்து புக் பண்ணியாச்சு. நீங்கள் யாராச்சும் வரதா இருந்தால் நல்லா பார்த்துட்டு சர்ச் பண்ணி ரூம் புக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் 3000 3500லாம் அதிகமாக காஸ்ட்டும் வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தேடி பிடிச்சி ஃபைனலாக வந்து இந்த ரூமை புக் பண்ணோம். அதுக்கப்புறமா ரூமுக்கு வெளியிலேயே அழகாக மயில் இருந்துச்சு. அது அழகாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் பார்க்கவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரூம்லேருந்து ஃப்ரெஷ் ஆகி எங்கே கிளம்பிட்டோன்னா பீச்சில் போய் குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு திருப்பியும் வந்து ரூமுக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமியை பார்க்க போனோம். அதுக்கு தான் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வந்து டைமே இருக்காது. சரி போகும்போதே வந்து நம்ம சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு நாழி கிணறுலேயும் வந்து குளிச்சுட்டு ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமியை பார்க்கலான்ட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். எங்களை மாதிரி நீங்களும் ஒரே நாளில் சாமியை பார்த்துட்டு கிளம்பணும்னு வந்து நினைக்கிறீங்கன்னா டைம் கீப்பப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் மார்னிங் வந்து 8:30 போல் திருச்செந்தூருக்கு வந்து ரீச் ஆனோம். அங்கேருந்து வந்து ரூம்ஸ்லாம் வந்து தேடவே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அகெயின் வந்து 10 o'clock வந்து ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். Because எங்களுக்கு நைட்டு 7:35க்கு ரிட்டன் பஸ் வந்து நாங்கள் ஏறிடணும். ஸோ அதுக்குள்ளேயே நம்ம கரெக்டாக வந்து சாமியை பார்த்துடணும். அதனால் வந்து நம்ம டைம் மட்டும் ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிட்டா அழகாக சாமியை பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு போயிடலாம். இந்த கோபுரம் வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இது வரைக்கும் நான் வந்து 10 மைல் கிட்ட பார்த்துட்டு அங்கே நிறைய மயில் பார்க்க முடியுது நம்மளால். சூப்பராக இருந்தது பார்க்கவே. சாப்பிட்டு டேரெக்டாக வந்து பீச்சில் போய் குளிக்கலான்ட்டு பீச்சுக்கு தான் கிளம்பியாச்சு. பீச்சில் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு ஞாழி கிணறுக்கு தான் போனோம். அங்கேயுமே பார்த்தா உங்களுக்கு நிறைய லைன் வந்து நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. லைனில் நின்று போகிற மாதிரி தான் ஆகும். நாங்கள் வந்து ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட நாழி கிணறுல குளிக்கவே 15 மினிட்ஸ் கிட்ட வந்து லைனில் நின்று தான் வந்து போனோம். ஸோ நீங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நாங்கள் போன டே பார்த்தீங்கன்னா வெனஸ்டே நைட்டு கிளம்பிட்டோம். தேர்ஸ்டே மார்னிங் ரீச் ஆகிட்டோம். Because வந்து தேர்ஸ்டே போனால் நல்லதுன்னு சொன்னாங்க சாமியை பார்த்தா. அதனால வந்து தேர்ஸ்டே வந்து சாமியை பார்த்துட்டு அகெயின் தேர்ஸ்டே நைட்டே வந்து பஸ் புக் பண்ணி ஃப்ரைடே மார்னிங் வந்து சென்னையில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிட்டோம். இந்த மயில் பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரம் ஆப்போசிட்டில் மரம் இருக்கும். அழகாக உட்காந்து அந்த கோபுரத்தை பார்த்துட்டு இருந்தது இந்த மயில். நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து அந்த கோபுரம் கிட்ட நிற்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறேன்ட்டு இந்த கேமராமேன்ஸ்லாம் வந்து இருப்பாங்க. ஓகே, இதுவும் ஒரு மெமரிஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு கோபுரம் கிட்ட நிற்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து 150 ஆச்சு. நார்மலாக நிற்கிற மாதிரினா வந்து 100 ருபீஸாக, அந்த கோபுரமோட கவர் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் 150ன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லி அதுவும் எடுத்து, ஏன்னா கோவில் போகும்போது தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். அதுக்கப்புறம் லைன்லலாம் நின்றுட்டு வரும்போது நம்ம எப்படி இருப்போம்னு நமக்கே தெரியாது. ஸோ நல்லா இருக்கும் போதே வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் அம்மாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நாள் வரணும்னு நினச்ச பிளேஸ் தான் thiruchendur. எல்லாருமே ஹாப்பியாக இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த வேலில் வந்து பொட்டு வைப்பாங்களே, அது எனக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அதுவும் வந்து வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு லைனில் நிற்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக லைனில் நிற்கும் போது டைமிங் பார்த்தீங்கன்னா 12:10. சாமியை பார்த்துட்டு வெளியில் வர டைமிங் பார்த்தீங்கன்னா 2:55 ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் லைனில் தான் வந்து போயிருந்தோம். thiruchendur இல் எப்போவுமே வந்து ஃப்ரீ லைன் இருக்குது, அது இல்லைன்னா 100 ருபீஸ் லைன் இருக்குது. இது ரெண்டே ரெண்டு லைன் தான். மற்ற யாருன்னா வந்து உங்ககிட்ட 500 ருபீஸ் லைன் இருக்குது, 1000 ரூபாய் லைன் இருக்குன்னா அப்படி வந்து ஏமாந்து போயிடாதீங்க. இது ரெண்டே ரெண்டு லைன் தான் இருக்குது. ஸோ வந்து இந்த ரெண்டு லைனில் எந்த லைனும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி போய்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா senior citizen and born babies வந்து இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாகவே வந்து போய் பார்க்கலாம். அங்கே இன்சார்ஜ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் கையில் ஒரு டேக் மாதிரி போட்டு அனுப்பிடுவாங்க. நீங்கள் வந்து சாமியை சீக்கிரமாகவே போய் பார்த்துடலாம். சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்கன்னா ஆதார் கார்டு கேட்பாங்க ஏஜ் செக் பண்ணுறதுக்கு. ஸோ மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுங்க thiruchendur போகிறவங்க. லைனில் நிற்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரூட்ஸு, விசிறி இதெல்லாம் எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எங்களுக்கும் ஞாபகம் வந்தது, நம்மளும் வீட்டில் இருந்தே விசிறி எடுத்துகிட்டு போயிருக்கலாமோ, லைனில் நிற்கும் போது எல்லாம் விசிறிட்டே வந்தாங்க. ஸோ நீங்கள் போகிற மாதிரி பிளானில் இருந்தால் விசிறி ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்க. லைனில் நின்று விசிறிட்டே போகலாம். ஸோ நிம்மதியாக சாமியை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கிளம்பியாச்சு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அது வந்து ரொம்ப நாள் கனவு, thiruchendur போய் ஒரு வாட்டி நம்ம சாமியை பார்க்கணும், முருகனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இந்த சஷ்டி விரதம் இருக்கப்போ நான் போய் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓவராலாக எங்களுக்கு செலவு எவ்வளோ ஆச்சுன்னா பஸ் டிக்கெட்டு எல்லாமே சேர்த்து நான் சொல்கிறேன், 15K மேலே ஆகிடுச்சு. அது அக்யூரேட்டாக வந்து பட்ஜெட் போடல. ஸ்நாக்ஸ் வாங்கினது, லஞ்சு சாப்பிட்டது, அதுக்கப்புறமா அங்கே ரூம் ரெண்ட்டு கொடுத்தது, பிரசாதம் வாங்கினது, கோவிலில் வந்து இந்த டிக்கெட் காசு, இது எல்லாமே வந்து சேர்த்து நான் ஓவராலாக வந்து சொல்கிறேன். இந்த thiruchendur ஒன் டே ட்ரிப் எங்களுக்கு நல்லபடியாக வந்து போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் வந்து நீங்கள் thiruchendur போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் இனிமே தான் வந்து போகணும், கண்டிப்பாக போகணுன்னு ஆசை இருக்கவங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஆசையும் முருகர் ஒரு நாள் வந்து நிறைவேற்றுவார். வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.